அவர் வந்து அறிக்கையில் கொடுத்துருக்கிறாரு, பெண்கள், கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், வயதானவர்கள், மாற்றுத்திறன் கொண்டவர்கள் நேரலையில் கண்டு மகிழுங்கள்னு சொல்லிட்டு அறிக்கையில் கொடுத்துருக்கிறாரு, வேண்டுகோள் வச்சிருக்கிறாரு. அதையும் தாண்டி அந்த இடத்துக்கு கூட்டம் வருது. அப்போது காவல்துறை என்ன சொல்லியிருக்கோ அதன்படி தான் இதை நடத்தணுன்றதை கொண்டு போகிறாரு. அப்போது இதே காவல்துறை அவ அந்த இடத்துல இப்படிப்பட்ட கூட்டம் இருக்குது அப்படின்றத கட்டுப்படுத்தியிருக்கணுமா இல்லையா? அதற்கான பாதுகாப்பு நீங்கள் தான் ஒரு இடத்த ஒதுக்குறீங்க, பல இடங்களை கேட்கப்பட்டு அந்த இடத்துலலாம் தர முடியாமல் இந்த இடத்த ஒதுக்குறீங்க. இந்த இடத்த ஒதுக்கும் போது அதற்கான பாதுகாப்புகளை நீங்கள் தானே பண்ணணும்.
அதுக்கான நெறிமுறைகளை சொல்லும் போது தான் வந்து தவெக தரப்புலேருந்து நெருக்கடி கொடுக்குறாங்கன்ற அந்த ஒரு வாதம் முன் வருது இல்லை சார்?
இல்லை, இப்போவும் சொல்கிறோம். இப்போ இபிஎஸ் பேசியிருக்கிறாரு, அண்ணன் திருமா அவர்கள் பேசியிருக்கிறாங்க, நிறைய பேர் பேசியிருக்கிறாங்க, புரியுதுங்களா? நெருக்கடிகளை தான் நெருக்கடிகள்னு சொல்ல முடியும். இப்போவும் நான் என்ன சொல்கிறோன்னா, நாமக்கல்ல இந்த இது இல்லை, இதை விட கூட்டம் அதிகமாக இருந்தது. மரக்கடைன்னு திருச்சியில் முதல் நாள் பரப்புரை, முதல் இடத்துல பரப்புரை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை விட நெருக்கடியான கூட்டம் இருந்துச்சு. காலை நேரத்தில் நடந்துச்சு. அங்கே இந்த மாதிரி எந்த விதமான அசம்பாவிதங்களும் நடக்கலை. தமிழக வெற்றி கழகத்தில் இது போன்ற சம்பவங்கள் இது வரைக்கும் எதுவுமே நடக்கலை. மாநாடுகளுக்கு வந்தவர்கள் வேணால் விபத்தில் இறந்ததாக செய்திகள் இருக்குதே தவிர்த்து மாநாட்டு திடலில் வந்தவர்கள் யாரும் இந்த மாதிரி ஒரு இது நடத்தலை. மதுரையில் இந்த விக்கிரவாண்டியில் குடிநீர் தான் பிரச்சனைன்னு சொல்லி அதற்காக மிகப்பெரிய ஒரு பொருட்செலவை மதுரை மாநாட்டில் செஞ்சுருந்தாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லா இடத்துலையும் குடிநீர் வசதிகள் பண்ண பண்ணப்பட்டிருந்தது. அப்பேற்பட்ட மக்களை வந்து பாதுகாப்பாக வைக்கணும்னு ட்ரோன் மூலியமாக தண்ணீர் வரைக்கும் தெளிச்சிருக்காங்க. அப்படி அப்படிப்பட்ட இதை மக்களை பாதுகாக்கணுன்றது தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய நோக்கமாக இருக்குது.